கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கர்த்தருடைய கட்டளையின்படியே இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படுவார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள். மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய வழி நடத்துதல் என்பதே. தேவனாகிய கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர்களின் கூக்குரலை கேட்டு அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்கு நடத்தும்படியாக மோசேயை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த பயணம் அத்தனை சுலபமானதல்ல. கர்த்தருடைய வார்த்தையின் மேல் இஸ்ரவேலர்கள் அவிசுவாசமாக இருந்த காரணத்தினால்தான் வனாந்தரத்திலே அவர்கள் நாற்பது வருடங்களாக அலைந்து திரிய வேண்டியதாயிற்று. ஆனாலும் கர்த்தர் அவர்களை கைவிடவில்லை. இஸ்ரவேலர்களுக்கு தேவையான மன்னாவையும் தண்ணீரையும் அவர்களுக்கு கொடுத்தார். அது மட்டுமல்லாது மேக ஸ்தம்பத்தின் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேலர்களை வனாந்தரத்தில் வழி நடத்தினார். மேகமானது வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள். மேகம் எழும்பும்போது புறப்பட்டு போவார்கள். இஸ்ரவேலர்களின் பிரயாணம் தேவனுடைய வழி நடத்துதலின்படியே நடந்தது. ஏனென்றால் நாளை நடப்பதும் வரும் காரியங்களை பற்றியும் தேவன் ஒருவரே அறிந்திருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் பல வெளிப்பாடுகளின் மூலமாக தொடர்ந்து நம்மை நடத்துகிறார். நாம் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். அதுதான் மிகவும் அவசியமானது. கண்ணீர், துக்கம், வேதனைகளின் இடத்திலிருந்து நம்மை கர்த்தர் ஆசீர்வாதமான உத்தமமான இடத்திற்கு நடத்துவாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சரியான இடத்திற்கு சரியானபடி சென்றடையும்படி நீரே எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.